இலங்கை நாட்டுக்கு 9வதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஜனாதிபதி anura kumara dissanayake அவங்க வந்துடுச்சு. அவங்களுடைய விஞ்ஞாபனத்தில் பல விஷயங்களை குறிப்பிட்டிருந்தாங்க. நம்ம இதற்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம், என்னென்ன அவங்க செய்ய இருக்கிறாங்க, என்னென்ன செய்யப்படும்னு சொல்லி கூறியிருந்தோம். ஏராளமானவர்கள் வந்துடுச்சு பார்த்து அதை தெரிஞ்சு கொண்டாங்க. சிலருடைய வீடியோக்கள் வந்துடுச்சு குறிப்பிட்டிருந்தாங்க, நீங்கள் பேசுகிறது எங்களுக்கு விளங்குதில்லைன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் எங்களோட இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுடைய ஃபோனில் தான் எதுவும் பிரச்சனைகள் இருக்கக்கூடும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுடைய தொலைபேசியை அல்லது உங்களுடைய ஃபோனில் இருக்கிற அப்ளிகேஷன்களை அப்டேட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதன் பிறகு அதே பிரச்சனைகள் ஏற்படுமாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். ஓகே, anura kumara dissanayake அவங்க திரைசேரிக்கு வந்துடுச்சு சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க, உத்தரவிட்டிருக்கிறாங்க. அடுத்த மாதம் 10ஆம் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது என்ன விஷயம்னு சொன்னால், விவசாயிகளுக்கும் அதே மாதிரி மீனவர்களுக்கும் வந்துடுச்சு மானியங்கள் வழங்குவதற்கான ஏற்பாடைத்தான் அவங்க அடுத்த மாதம் செய்ய சொல்லி இருக்கிறாங்க. அது பற்றின வீடியோ தான், தகவலை தான் நம்ம இதில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த aswesuma எடுக்கிறவங்க aswesuma கொடுப்பன கிடைக்குமா எங்களுக்கு அடுத்த மாதம், இல்லை கிடைக்காதான்னு சொல்லி ஏராளமானவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே நான் உங்களுக்கு போன வீடியோவில் குறிப்பிட்டிருந்தேன். என்னென்னு சொன்னால், உங்களுக்கு aswesuma கொடுப்பனவு அடுத்த மாதம் உங்களுக்கு 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட இருக்கலாம், அல்லது உங்களுக்கு அந்த aswesuma திட்டத்தை இடைநிறுத்திவிட்டு வேறொரு திட்டத்தை உங்களுக்கு அமுல்படுத்தி அதிலிருந்து உங்களுக்கு சில கொடுப்பனவுகளை அதிகரித்து தருவதற்கான ஏற்பாடுகளும் செய்து தருவாங்க என்று சொல்லி நான் குறிப்பிட்டிருந்தேன். ஓகே, எதுவாக இருந்தாலும் aswesuma எடுக்கிறவர்கள் வந்துடுச்சு அடுத்த மாதத்திலிருந்து தான் விளங்கும் உங்களுக்கு என்ன மாதிரி செய்ய இருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம உங்களுக்கு கூறுவதற்கு கடமைப்படுகிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்துடுச்சு மீனவர்களுக்காகவும் அதே மாதிரி விவசாயிகளுக்காகவும் என்ன தகவல் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்கிறத நம்ம பின்னால் வர வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் அதை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த aswesuma கொடுப்பனம் எடுக்கிறவங்க, aswesuma கொடுப்பனம் எடுக்கிறவங்களுக்கும் உங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கும். இப்போ 15,000 எடுக்கிறவங்க வந்துடுச்சு இன்னும் 10,000 ரூபா அதிகரிப்பு செஞ்சு 25,000 ரூபாவும் உங்களுக்கு கிடைக்கலாம். அல்லது உங்களுக்கு அதே 10,000 ரூபாவோட இன்னும் ஒரு 5,000 ரூபாவை சேர்த்து 20,000 ரூபாவும் கிடைக்கலாம். அல்லது 5,000 ரூபா எடுக்கிறவங்களுக்கு நீங்கள் 10,000 ரூபா கொடுப்பனவாகவும் எடுக்கலாம். ஏதோ எவ்வாறு செய்வார்கள் என்று சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஸோ அதனால் எல்லோரும் அமைதியாக இருங்கள். உங்களுக்கு என்ன தகவல் வந்தாலும் நம்ம எமது யூடியூப் சேனலில் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம் என்று சொல்லி நம்ம உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே கூறியிருக்கிறோம். அதனால் நீங்கள் எந்தவித கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எவ்வளவு என்ன மாதிரி கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எங்கே கிடைக்குங்கிறத நாங்கள் உங்களுக்கு எமது யூடியூப் சேனலூடாக தருவதற்கு நாங்கள் ஏற்பாடுகளை செய்து தருவோம் என்று சொல்லியும் கூறிக்கொள்ள நான் இதில் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்த மானியம் வந்துடுச்சு கொடுப்பதற்காகவும் இருக்கிறாங்க. இந்த மானியமும் வந்துடுச்சு உங்களுடைய வங்கி கணக்குக்கு தான் கிடைக்கும். அதையும் நம்ம அந்த தகவலை பின்னால் வர வீடியோவில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். அதே மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு இன்னொரு விஷயம் அதில் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். உலக வங்கி anura kumara dissanayake அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க ஆங்கில மொழியில். அந்த கடிதம் என்ன இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க, என்னத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் அதை தமிழில் தந்திருக்கிறோம். பின்னால் வர வீடியோ பாருங்கள், உங்களுக்கு அதில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். உலக வங்கி என்று சொன்னால் என்னன்னு சொல்லி முதல்ல நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். உலக வங்கி எமது நாட்டுக்கு பல்வேறு சேவைகளை செஞ்சிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக எமக்கு தெரிஞ்சு வந்துட்டு இந்த சமுர்த்தி திட்டத்துக்குள்ளே வந்துட்டு ஏராளமான கொடுப்பனவுகள் வந்துடுச்சு வழங்கப்பட்டிருக்கும். அதாவது சமுர்த்தி கொடுப்பனவு எடுக்கிறவங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் வந்துட்டு 1220 ரூபா கொடுப்பனவு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அது 2 பேர் அல்லது தனிநபராக இருக்கிறவங்களுக்கு வெட்டாரம் வெறும் 1220 ரூபா தான் மாதம் மாதம் கொடுக்குற. அதே மாதிரி சிலருக்கு 2100 ரூபா கொடுப்பாங்க. அதே மாதிரி 3020 ரூபா இப்படி தான் அந்த கொடுப்பனவு கொடுக்கப்பட்டு வந்துச்சு. அதை தொடர்ந்து இந்த கொரோனா COVID-19 வந்ததன் பிறகு வந்துடுச்சு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், திடீர்னு வந்துட்டு நம்மளோட நாட்டில் பொருளாதார ஒரு சிக்கல் நெருக்கடி வந்து தோற்றுவிக்கப்பட்டது. அதனால் அந்த குறைந்த வருமானம் பெறுபவங்களுக்கு வேர்ல்டு பேங்கால் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் கொடுப்பனவு அதிகரித்து கொடுங்கன்னு சொல்லி அவங்களுடைய நிர்பந்தத்துக்கு அடிப்படையில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய சமுர்த்தி கொடுப்பனவை என்ன செஞ்சாங்க, கூட்டி கொடுத்தாங்க. 1500 1200 ரூபா எடுக்கிற வர்ற கொடுப்பனவு வந்துடுச்சு 1500 ரூபாவாகவும், அதே மாதிரி 2200 ரூபா எடுத்து வர்ற கொடுப்பனவு 2750 ரூபாவாகவும், அதே மாதிரி 3080 ரூபா எடுத்து வர்ற கொடுப்பனவு 3800 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் மேலதிகமான கொடுப்பனவாக 3000 ரூபாவாகவும் 3100 ரூபா கொடுப்பனவாகவும் என்ன செஞ்சாங்கன்னா சேர்த்து கொடுங்கன்னு சொல்லியும் அவர்களுடைய வங்கியில் என்ன செஞ்சாங்க, மாதம் மாதம் அந்த கொடுப்பனவுகளை 2 வருடங்களாக கொடுத்திருக்கிறாங்க உலக வங்கி. அதே மாதிரி வந்துட்டு ஆசிய அபிவிருத்தி வங்கியும் அதே கொடுப்பனவை கொடுத்திருக்கிறாங்க. இவ்வாறு ஒரு புறம் இருக்க வேர்ல்டு பேங்க் வந்துட்டு இன்னும் பல சேவைகளை எமது நாட்டுக்கு செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பின்தங்கிய நாடுகளுக்கு அவங்க வேர்ல்டு பேங்கால் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உலக வங்கியால் நிதி உதவிகளை செய்வாங்கங்கிறதை நீங்கள் நார்மலாக தெரிஞ்சு கொண்டால் போதும். அது அவ்வளோ வரைக்கும். இப்போது வரைக்கும் இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் உலக வங்கியானது எமது மாண்புமிகு ஜனாதிபதி anura kumara dissanayake அவங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்து ஒரு கடிதத்தையும் அனுப்பிட்டு உங்களுக்கு நாங்கள் இன்னும் வந்துட்டு என்ன செய்வோம், உதவி செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லியும் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சில விஷயங்களையும் சில அபிவிருத்திகளையும் உங்களுக்கு நாங்கள் செஞ்சு தருவோம், அதுக்கு நாங்கள் முன் வந்திருக்கிறோம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். எமது 9வது ஜனாதிபதி anura kumara dissanayake இது ஒரு மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கக்கூடும். அதே மாதிரி எமது நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று சொன்னால் சமுர்த்தி கொடுப்பனவு எடுத்துட்டு வந்தவங்களுக்கு இப்போ aswesuma திட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. இப்போ aswesuma திட்டத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கும் வந்துட்டு என்ன செய்யலாம், அவங்க இன்னும் மேலும் ஒரு சில கொடுப்பனவுகளை தருவதற்காக முன்வரலாம். அவ்வாறு வந்தாங்கன்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு aswesuma கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டு கிடைக்கும். அல்லது aswesuma திட்டம் ஸ்டெப்பாக இடைநிறுத்தப்படுமாக இருந்தால் உங்களுக்கு வேறொரு திட்டத்தை உருவாக்கி அதனூடாக மேலதிகமான கொடுப்பனவுகளும் உங்களுக்கான வாழ்வாதார உதவிகளையும் அவங்க செய்து தருவாங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. வாங்க இந்த உலக வங்கி வந்துச்சு என்ன கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ ஜனாதிபதி anura kumara dissanayake உலக வங்கியும் ஒத்துழைப்பு, இப்படி தான் அந்த கடிதம் வந்திருக்கிறது. தலைப்பில் இந்த கடிதம் வந்துருச்சு, ஆங்கில மொழியில தான் வந்திருக்கு. அதை தமிழில் மொழிபெயர்த்து உங்களுக்கு நாங்கள் தந்திருக்கிறோம். பாருங்கள், இதில் என்ன குறிப்பிட்டிருக்குன்னு சொன்னால், இந்த நாட்டில் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் கௌரவ anura kumara dissanayake உலக வங்கி குழுமம் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறதாகவும், அதே மாதிரி இந்த உலக வங்கியில் இருக்கிற தெற்காசிய வலயத்தின் தலைவர், அதே மாதிரி ஆசிய மற்றும் பசிபிக் வலய உபத்தலைவர் ஆகியோர் வந்துட்டு ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள விசேட செய்தியில இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்துக்கு தொடர்ந்தும் ஆதரவு அளிப்பதாகவும் உறுதி அளிச்சிருக்கிறாங்க. அவங்க என்னென்ன ஆதரவாக தருவோம்ன்ற மாதிரி இந்த இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதில் தற்போது இலங்கையின் பொருளாதாரம் மீள கட்டமைப்பதற்கு தொடர்ச்சியான ஒத்துழைப்புகள் அவசியம் என்பதை அறிந்து கொண்டுள்ளதோடு பொருளாதார வளர்ச்சி, செழுமை மற்றும் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் ஒரே அளவான முக்கியத்துவத்தை கொண்டவை என்றும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தியிருக்கிறாங்க. நாட்டில் மிகவும் பாதிக்கப்படும் நிலையில் இருப்போரின் தேவைகளை பூர்த்தி செய்வதைப் போலவே அனைத்தும் உள்ளடங்கலான அபிவிருத்தி இலங்கையின் புதிய நிர்வாக தலைமைக்கு உலக வங்கி குழுமம் ஆதரவை பெற்றுத் தருவதாக அர்ப்பணிப்புடன் இந்த கடிதத்தில் என்ன செஞ்சுக்கிறாங்க, குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த கடிதத்தையும் வந்துட்டு பாருங்க, ஆங்கில மொழியிலே தான் அனுப்பியிருக்கிறாங்க. அதை இதில் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த உலக வங்கி வந்துச்சு இவ்வாறான ஒரு செய்தியை வந்துடுச்சு anura kumara dissanayake அவங்களுக்கு வழங்கியிருக்கிறது. மிகவும் ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான்.
விஷயத்தை தான் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் எமது ஜனாதிபதி அவங்களுக்கு உலக வங்கியினால் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே உலக வங்கி பொறுத்து தான் பார்க்க வேண்டும், என்ன மாதிரியான இன்னும் திட்டங்களை எமக்கு செய்ய இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அவ்வாறு திட்டங்கள் வந்தாலும் அது என்ன மாதிரி கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும், என்னென்ன மாதிரியான நிவாரணங்களை தருவதற்காக இருக்கிறாங்கன்னு சொல்லி எமது யூடியூப் சேனலை உங்களுக்கு தெரியப்படுத்த நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். யாரெல்லாம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட குடும்ப உறவினர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பாருங்கள், மீனவர்களுக்கும் அதே மாதிரி விவசாயிகளுக்கும் எவ்வாறான மானியங்கள் கிடைக்க இருக்கிறது, எப்போது கிடைக்கும்ங்கிறத வாங்க பார்க்கலாம்.
பாருங்க, மானியம் வழங்குறதாக வந்துருச்சு ஜனாதிபதி வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா திரைசேரிக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. அந்த தகவலையும் நம்ம இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் தலைப்பு என்னென்னு பாருங்க, ஜனாதிபதியினால் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் நிவாரணம்ங்கிற தலைப்பில் தான் இந்த தகவல் வந்துடுச்சு வெளியிடப்பட்டிருக்கிறது. பெரும்போகத்திற்கு ஹெக்டேருக்கு வந்துட்டு 25,000 ரூபாய் உரமானியமும் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியமும் வழங்குவதாகத்தான் திரைசேரிக்கு வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்க, ஜனாதிபதி பணிப்புரை வந்துட்டு செய்திருக்கிறாங்க. அதில் என்னத்தை என்ன மேலும் சுட்டி காட்டிக்கிறாங்கன்னு சொன்னால், 2024 தொடக்கம் 2025 பெரும்போகத்தில் நெல் விவசாயிகளுக்கு ஹெக்டேயருக்கு 25,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குமாறு கௌரவ ஜனாதிபதி anura kumara dissanayake திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி இதுவரை ஹெக்டேயருக்கு வழங்கப்பட்ட 15,000 ரூபாய் உரமானியம் 25,000ஆக அதிகரிக்கப்படும். இந்த மானியம் அக்டோபர் 1ஆம் திகதி வந்துடுச்சு நடைமுறைக்கு வருகிறது. அதாவது இது வந்துடுச்சு 9ஆம் மாதம், அடுத்த மாதம் 10ஆம் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நினைக்கிற 25,000 ரூபா வந்துடுச்சு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மானியமாக தருவாங்க. ஏற்கனவே 15,000 ரூபா அவங்களுக்கு மானியமாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதோட சேர்த்து 10,000 கூட்டி என்ன செய்கிறாங்க, 25,000 ரூபாவாக தருவதாக அவங்க உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே சொன்னாங்க, உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வார நிவாரணத்தில் உங்களுக்கு 10,000 ரூபாவாக அதிகரிப்பு செய்வோம் என்று சொல்லி அவங்களுடைய விஞ்ஞாபனத்தில் கூறியிருந்தாங்க. அதே மாதிரி அதை இந்த நடைமுறைக்கு கொண்டு வரத்துக்கு அவங்க அதுக்கான ஆயத்தங்களை எடுத்துக்கிட்டு வராங்கங்கிறத இதன் ஊடாக நம்மளுக்கு தெளிவாக புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமலுக்கு இப்போ வந்துட்டு என்ன செஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால், இந்த கொடுப்பனை வந்துட்டு எப்படி கிடைக்கும்னு சொல்லியும் இதில் மேலும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதில் பாருங்கள், இதன்படி இதுவரை ஹெக்டேருக்கு வழங்கப்பட்ட 15,000 ரூபாய் உரமானியம் 25,000 அதிகரிக்கப்படும். இந்த மானியம் அக்டோபர் முதல் நடைமுறைக்கு வருகிறது. விவசாயிகளுக்கு இந்த மானியத்தை செயற்திறனுடன் திறம்படவும் கிடைக்கும் வகையில் குறித்த நிதி நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்குக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அனுப்புவாங்க. இப்போ நம்மளோட உங்களோட கணக்கில் வங்கியில் அக்கௌண்ட், உங்களோட அக்கௌண்ட் புத்தகத்துக்கே காசு வந்துடும். அப்போ நீங்கள் அங்கே இங்கேன்னு சொல்லி அலமோத வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வங்கியிலேயே இந்த கொடுப்பனவை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி சரியான விவசாய இடு பொருள் முகாமைத்துவம் செய்யும் நோக்கில் நியாயமான விலையில் உரம் உள்ளிட்ட விவசாய இடு பொருட்களை வழங்குவதற்கும் சிறந்த விவசாய நடைமுறைகளுக்கு ஏற்ப இரசாயனம் மற்றும் சேதன பசலை உள்ளிட்ட விவசாய இடுபொருட்களுக்கு மானியம் வழங்குவதற்கும் புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் அதன்படி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்னத்தை சுட்டி காட்டினாங்கன்னா, இதில் வந்துட்டு அவங்க சொன்ன விஞ்ஞாபனத்தில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம், உங்களுக்கு விவசாயிகளுக்கு வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு மானியம் தருவோம் அதிகரிச்சுன்னு சொல்லி அதைத்தான் இதில் அவங்க என்ன செய்கிறாங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, இதேவேளை பின்னடைவை சந்தித்துள்ள மீன்பிடி தொழிலை ஊக்குவித்து உற்பத்தி செலவை குறைப்பதற்காக அக்டோபர் 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மீனவ சமூகத்திற்கு எரிபொருள் மானியத்தை வழங்குமாறும் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இது என்னன்னு சொன்னா, மீனவர்களுக்கும் வந்துட்டு என்ன செய்யணும், நீங்க மானியத்தை கொடுங்க இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கிறாங்க. அதுவும் என்ன செய்யறாங்க, எரிபொருளுக்கான மானியம் கொடுங்கன்னு சொல்லி அதையும் நீங்க 10ஆம் மாதம் அடுத்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிங்கன்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது வந்துடுச்சு இந்த 10ஆம் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியாக செஞ்சு கொள்வாங்க, அந்த தகவல்களை எப்படி திரட்டுவாங்கன்னு சொல்லி நம்ம உங்களுக்கு வந்துட்டு அதுக்கான தகவல்களை தருவதற்கு ஏற்பாடுகளை செய்து தருவோம். அதே மாதிரி வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால், அதன்படி ஆழ்கடல் மற்றும் நாளாந்த படகுகளுக்கு மாதாந்த அடிப்படையில் எரிபொருள் மானியம் வழங்கப்படும். இந்த மானியம் மீனவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக வைப்பு செய்யப்படும். இப்போ நீங்கள் ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும், மீனவர்கள்னு சொன்னால் கூலிக்கு போகிறவங்களுக்கு இல்லை, எரிபொருளுங்கும் போது அந்த யார் மீனவ படகை வச்சிருக்கிற உரிமையாளருக்கு தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த கொடுப்பனை வழங்குவாங்களே தவிர, நீங்கள் நினைக்கக்கூடாது மீனவர்கள் சமூகங்களுக்குள்ள எல்லாருக்கும் மீன் பிடிக்க போகிற எல்லாருக்கும் 10,000 ரூபா 10,000 ரூபா காசு தந்துடுவாங்களாக்கும் சொல்லி நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம். அதனால் இதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, எரிபொருள் மானியம் என்று சொல்லி செஞ்சுக்காங்க. அதாவது டீசலுக்கான செலவு தான் உங்களுக்கு 10,000 ரூபா மானியமாக கிடைக்குமே தவிர ஒவ்வொரு மீனவருக்கும் 10,000 ரூபா கிடைக்காதுங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதன்படி ஆழ்கடல் மற்றும் நாளாந்த படகுகளுக்கு மாதாந்த அடிப்படையில் எரிபொருள் மானியம் வழங்கப்படும். உங்களுக்கு மாதம் மாதம் என்ன செய்வாங்க, உங்களுக்கு இந்த 10,000 ரூபா காசு தாரதாக சொல்லியிருக்கிறாங்க. அது எத்தனை வருஷத்துக்கு கிடைக்கும்னு சொல்லி தெரியல. மீன்பிடி தொழிலை நிலைபேறான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வகையில் மேம்படுத்தல் மற்றும் நிர்வகித்தல், அதன் மூலம் மீன் உற்பத்தியை அதிகரித்தல் மற்றும் நுகர்வோருக்கு நியாயமான விலையில் கிடைக்கச் செய்யவும் தொழிலில் ஈடுபடுவோரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டது. இதில் என்ன செஞ்சுக்கிறாங்க, அவங்க மீன்பிடிக்கு வந்துட்டு என்ன செய்வாங்க, மீனவர்களுக்கு நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு சேவைகள் செய்வோம்னு சொல்லி அவங்களோட விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டிருக்கிறத இதில் அவங்க செய்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்த
இவ்வாறு தான் இந்த தகவல் வந்துச்சு இரண்டையும் அனுப்பி இருக்கிறாங்க. இந்த தகவல் இரண்டையும் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் வந்துடுச்சு உங்களுக்கு அடுத்த மாதம் இந்த கொடுப்பனவுகள் வந்துச்சு கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடைபெறும். அது எவ்வாறு கிடைக்கும், எப்போது கிடைக்குங்கிற தகவலை நம்ம இந்த யூடியூப் சேனலில் தெரிவதற்காக கடமைப்பட்டு இதில் ஏதும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். அதே மாதிரி சிலருடைய aswesuma கொடுப்பனவு வந்துடுச்சு கிடைக்காம இருந்தது. ஆனால் இப்போது அவருடைய வங்கி இதில் aswesuma கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் வங்கிக்கு உங்களுடைய கொடுப்பனவு அனுப்பப்படவில்லை. அவ்வாறு உங்களுக்கு வங்கிக்கு அனுப்பப்படுமாக இருந்தால் எமது யூடியூப் சேனலில் அதை தெரியப்படுத்துவோம். நீங்கள் போயிட்டு அங்கே அலைமோத வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கான தகவல்களை எமது யூடியூப் பக்கத்திலேயே நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அல்லது எமது WhatsApp குழுமத்தில் இணைஞ்சு கொள்ளுங்கள். அதில் நாங்கள் உங்களுக்கு எமது தகவல்களையும் நாங்கள் தருவோம் உடனுக்குடனேங்கிறதையும் நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி முதியோருக்கான கொடுப்பனவும் ஆகஸ்ட் மாத கொடுப்பனவும் நாளையிலிருந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு என்று சொல்லியும் உங்களுக்கு நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஓகே, அதனால் இதில் எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. அல்லது எமது WhatsApp இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட குடும்ப உறவினர்களுக்கும் எமது வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.